Hello friends, welcome back to my channel Bhuvanas Dream. நம்ம இன்னைக்கு இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான Coimbatore ல இருக்க நைன்டி நைன் Mart லொகேஷன் பார்த்தலாம். இந்த ஷாப் நம்ம Coimbatore Vadavalli one C bus stop இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. இது பார்ட் டூ வீடியோங்க. ஆல்ரெடி நம்ம நிறைய ஐட்டம்ஸ் பார்த்துட்டோம், return gifts எல்லாம் பார்த்தோம். இப்போ வீடியோக்குள்ள போய் அடுத்து என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore Vadavalli one C bus ஸ்டாப்க்கு just ஆப்போசிட்ல இருக்கிற நைன்டி நைன் மார்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். நைன்டி நைன் மார்ட்ல பாத்தீங்க அப்படின்னா நைன்டி நைன் இல்லைங்க, அதை விட கம்மியான பிரைஸ் ரேஞ்ச்லயும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப ஆக்சுவலா நம்ம ரெண்டாவது ஹாலுக்கு வந்திருக்கோம். இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்க கிச்சன் ப்ராடக்ட்ஸ்க்கு வேண்டிய ஐட்டம்ஸ், உங்க வீட்டு ப்ராடக்ட்ஸ், வீட்ல யூஸ் பண்ற டே டு டே யூஸ் பண்ற நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்க ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அழகான, இங்க பாருங்க, இந்த மாதிரி அழகான பவுல்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி அழகான என்ன சொல்றது கண்டெய்னர்ஸா இருக்கட்டும், பாக்ஸஸா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ங்க. நிறைய ஆர்கனைசர்ஸ் எல்லாம் இங்க ரொம்ப ரொம்ப சீப்பா வைக்கிறாங்க. சோ ஒன்னு எக்ஸாம்பிள் இந்த ஆர்கனைசரே சொல்றேனே, இதெல்லாம் நீங்க பெரிய ஷாப்ஸ்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் சொல்லுவாங்க. இது ஜஸ்ட் ஒன் ஒன் நைன், நூத்தி பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இதை தவிர பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய பாஸ்கெட்ஸ் எல்லாம் கூட இருக்கு. அப்புறம் நிறைய டப், நீங்க நினைச்சு பார்க்க முடியாத பிரைஸ் ரேஞ்சில ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. பக்கெட்ஸ் ஆகட்டும், பெரிய பெரிய ரைஸ் ட்ரம்மா இருக்கட்டும், ஏகப்பட்டது இருக்குங்க. சோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இங்க வந்து பிளாஸ்டிக் மட்டும் இல்லாம நிறைய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல கூட நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. சோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம்.
இந்த ஷாப்போட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதே மாதிரி நம்பர் வீடியோ மேலே ஸ்க்ரால் ஆயிருக்கு, யூஸ் பண்ணுங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது, நம்ம டேரெக்டாக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். பட் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இருக்குது.
நான் வந்து இப்ப பக்கத்துல உன் தலைய புடிச்சு.
ஸோ கண்டிப்பாக அதில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
சோ நிறைய கரண்டி வெரைட்டிஸ் எல்லாம் இங்க வச்சிருக்காங்க. இதுல எவ்வளவு இருந்து ஸ்டார்ட் ஆகுதுப்பா?
ஸ்டார்டிங்ல இருந்து முப்பது ரூபால இருந்து ஸ்டார்டிங்க்கா.
முப்பது ரூபால இருந்து இருக்கா? முப்பது ரூபா எதுப்பா முப்பது ரூபா?
இதா
ஓ, இங்க காட்டு பார்க்கலாம். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்ங்க.
முப்பது ரூபா.
நல்லா இருக்கு கரண்டி, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல சூப்பரா இருக்கு.
இது முப்பத்தஞ்சுக்கா.
முப்பத்தஞ்சு. ஓகே, மூணு பீஸ் நைன்டி நைன்.
மூணு பீஸ் நைன்டி நைன்க்கா.
இதுவுமே வித் நைன்டி நைன் தாங்க. மூணு பீஸே இது நைன்டி நைன் மட்டும் தான். ஏகப்பட்டது இருக்கு. அதை தவிர இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு வருது? ஐம்பத்தொன்பதுல இருந்து டிஃபன் பாக்ஸஸ் இருக்கு. ரெண்டு பீஸ் நைன்டி நைனா? சூப்பர்.
ரெண்டு பீஸ் நைன்டி நைன்ல இருந்து ஸ்டார்டிங்க்கா.
ஓகே, நாப்பத்தஞ்சு ரூபா. இந்த டப்பா குழம்பு பாக்ஸ், அப்புறம் பொரியல் பாக்ஸ் எல்லாம் வந்துட்டு அறுபத்தஞ்சு ரூபாயா?
ஆமாக்கா.
சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இருக்கு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இங்க பாருங்க. அப்புறம் இந்த பக்கெட் எனக்கு ரொம்ப பிடிச்ச இந்த பக்கெட் பாத்தீங்கன்னா அழகா இருக்கு, குட்டியா கியூட்டா இருக்கும். இது எவ்வளவு?
நூத்தி அறுபத்தி ஒன்பது ஒன்பது
நூத்தி அறுபத்தி ஒன்பது. குவாலிட்டி எக்ஸலண்டா இருக்கு. எட்ஜஸ் எல்லாம் ஷார்ப்பா இல்ல, அதையும் சொல்லணும். எல்லா ப்ராடக்ட்ஸும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்ல முடியாது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்ல இருக்கும். இது பாருங்க, குவாலிட்டி எக்ஸலண்டா இருக்குங்க. நல்லா வெயிட்டா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தி ஒன்பது.
நூத்தி எழுபத்தி ஒன்பது.
நூத்தி எழுபத்தி ஒன்பது. சொம்பெல்லாம் இருக்கு. சொம்பு இதெல்லாம் இது எவ்வளவு வருது? அறுபது ரூபாய். அறுபது ரூபாய் சொம்பு. கொஞ்சம் லைட் வெயிட்டா தான் இருக்கு ஆக்சுவலி. இதுவும் பாத்தீங்கன்னா லைட் வெயிட்டா இருக்கு சொம்பு. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதுல சின்ன சைஸ் எல்லாம் இருக்கு. சோ இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ், இங்க பொரியல் பாக்ஸ் அப்படியே செட்டு
நாலுமே
நாலுமே நைன்டி நைன். ஏகப்பட்டது இருக்கு. நாலுமே நைன்டி நைனுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். டிஃபன் பாக்ஸ், பெரிய டிஃபன் பாக்ஸ். அடுத்தது கேரியர் எல்லாம் வச்சிருக்காங்க. இது எல்லாமே டம்ளர், டிஃபன். இதெல்லாம்
நாற்பத்தஞ்சு நாற்பது ரூபாய்க்கும் இருக்குக்கா, நாற்பத்தஞ்சுக்கும் இருக்குக்கா.
ஓ, நல்ல வெயிட்டா இருக்குங்க. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த டம்ளர் செம்ம ஹெவியா இருக்கு. சூப்பரான கலெக்ஷன் நல்லா இருக்கு. இது எல்லாமே ஃபுல்லாவே குட்டி குட்டி ஐட்டம்ஸ் தான். ஆஹ் பாத்தீங்கன்னா பொரியல் பாக்ஸ், டம்ளர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கு. ஃபில்டர் கூட இருக்கு. வேற காஃபி ஃபில்டர்
இரநூத்தி இருபத்தொன்பதுக்கா.
இருநூத்தி இருபத்தி ஒன்பதா? பொரியல் பாக்ஸ் அழகழகான ஷேப் பாருங்களேன், செம்மையா இருக்குங்க. அதுலயே பெருசு சின்னது இருக்கு. இது நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்ல அழகா இருக்கு. அது தவிர இந்த மாதிரி கிளாஸ் ஆர்கனைசர்ஸ், பவுல்ஸ், பிளேட்ஸ். அடுத்து படி. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், செம்மையா இருக்கு. இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பால் பாத்திரம், குழம்பு பாத்திரம் எல்லாமே வச்சிருக்காங்க. ரொம்ப கம்மி தான். இதெல்லாம் நல்லா ஹெவியாவே இருக்கு. டூ டுவெண்ட்டி நைனா?
ஆமாக்கா.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்குங்க. பால் காய்ச்சற பாத்திரம் இதெல்லாம் வந்து ஹெவியா இருக்கு. ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது. ஒன் செவன்டி நைனுக்கு நல்லா இருக்கு. ஸோ இந்த பவுலு இது கொஞ்சம் இதுல ஸ்டோரேஜ் நீங்க பொரியல் செஞ்சு இதுக்குள்ள எடுத்து வைக்கலாம்.
அறுபத்தி ஒன்பதுக்கா.
வெறும் அறுபத்தொன்பது ரூபா. வெயிட் கொஞ்சம் கம்மி தான். இது சூப்பரா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா எவ்வளவு?
நூத்தி முப்பத்தொன்பது.
நூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த பெரிய குழம்பு பாத்திரங்க. சூப்பரா இருக்கு, நல்ல வெயிட்டா இருக்கு. இதுல சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா வெயிட்டா நல்லா குவாலிட்டியா இருக்கு. இந்த பிரைசிங்க்கு நிஜமா சூப்பர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சிலதெல்லாம் கொஞ்சம் லைட் வெயிட்டா இருக்கு, அதுக்கான பிரைசிங் அதுவும் சொல்லணும். ஸோ இங்க பாருங்க பிளேட்டு, என்னோட வீடியோல கவர் ஆகாது அந்த அளவுக்கு பெரிய பிளேட் எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் பிப்டி, நூ நூறு, நூத்தி நூறு, நூத்தி பத்தொன்பது அந்த ரேஞ்சில் இருக்கு. தட்டு இதெல்லாம் பாத்தீங்கன்னா எண்பத்தொன்பது ரூபா மட்டும்தான். சாப்பிடுற பிளேட்டு கொஞ்சம் லைட் வெயிட் தான். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. இது அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் அறுபத்தொன்பது, கொஞ்சம் லைட் வெயிட் தான். அடுத்து கிளீனிங் ஐட்டம்ஸ், பிரஷ், மக்கு, உண்டியல். இங்க பாருங்க உண்டியல் எல்லாம் இருக்கு. கேன்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க செம்மையா. நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் ஃபுல்லா வச்சிருக்காங்க. இது வந்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு வேண்டிய எல்லா பொருளும், இப்ப நியூலி மேரிடா இருக்கீங்கன்னா உங்க வீட்டுக்கு வேண்டிய எல்லா பொருளும் ஒரே இடத்துல வாங்கி போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம நைன்டி நைன் மார்ட் விசிட் பண்ணுங்க. இந்த மாதிரி ட்ரே இதெல்லாம் எவ்வளவு வருதுப்பா?
இந்த ட்ரே வந்து ரெண்டு பீஸ் நைன்டி நைன்க்கா.
ரெண்டு பீஸ் நைன்டி நைன்.
ஆமாம், இது ரெண்டு பீஸ் நைன்டி நைனு.
ம் சூப்பர். அது அந்த பெரிய ட்ரே
இது ஒன்று நைன்டி நைன்க்கா.
ஓ
அதை விட சின்னது நாலு பீஸ் நைன்டி நைன்க்கா.
நாலு பீஸ் நைன்டி நைன், ரெண்டு பீஸ் நைன்டி நைன்.
இது ரெண்டு பீஸ் நைன்டி நைனு.
சூப்பரா இருக்கு பாருங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இதுல நிறைய அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. எதை விடுறது எதை காட்டுறதுன்னு தான் எனக்கு தெரியல. நான் சும்மா உங்களுக்கு ரேண்டமா காட்டுறது. இந்த மாதிரி ஹோம் டெக்கர் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அழகா மேல தொங்க விடலாம், உங்க வீட்டுல அழகா தொங்க விடலாம். இதை கொஞ்சம் மேல தூக்கி காட்டு.
நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா.
நூத்தி நாற்பத்தி ஒன்பது ரூபா. ஓகே,
ஆயிரத்தி நூறுக்கா. நாலு ரேக் இருக்கு.
நாலு. ம் அப்புறம் இந்த பாக்ஸஸ் கண்டெய்னர்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா, செம்மையா இருக்கு. அப்புறம் இந்த பக்கெட் பார்க்கலாம். நிறைய பேர் பக்கெட் பார்ப்பாங்கல்ல.
மாவு
சோ இங்க பாருங்களேன், நிறைய பக்கெட்டுங்க.
இது நைன்டி நைன்க்கா இது.
நைன்டி நைனா?
ஆமாங்க, இது நல்லா குவாலிட்டி நல்லா இருக்கும்.
சரி. ம்
இது அதை விட பெருசா இருக்கும், நைன்டி நைன் தான்.
சூப்பர். ஓ, எல்லாமே நைன்டி நைன் சொல்ற?
ஆமா, இது நூத்தி பத்தொன்பது.
ஆ, அது எவ்வளோ?
இது வந்து இதை விட கொஞ்சம் பெருசு, குவாலிட்டியா இருக்கும், அதனால நூத்தி பத்தொன்பது.
சரி, ஓகே. அந்த மஞ்சள் கலர் நைன்டி நைன்.
இது நைன்டி நைன் தான்.
அது எல்லோ கலரு என்னோட favourite colour.
நைன்டி
Ninety nine. Okay.
டஸ்ட்பின் எல்லாம் இது குட்டி குட்டியா மூடியோட நைன்டி நைன்க்கா.
ஓ சூப்பர். ஓகே
மூடி இல்லாம பெருசுல வந்து நூத்தி முப்பத்தொன்பதுக்கா, சின்னதுன்னு நைன்டி நைன்க்கா.
ஓகே ஓகே
மூடி இல்லாமன்னா இது வந்து இந்த சைஸ் வந்து நாலு பீஸ் நைன்டி நைன்க்கா.
ம் ஓகே ஆ
இது வந்து மூணு பீஸ் நைன்டி நைனு.
ஓகே
இது ரெண்டு பீஸ் நைன்டி நைன்க்கா.
சூப்பர்டா. ம்
இதெல்லாம் கொஞ்சம் குவாலிட்டியா இருக்கும்க்கா. ஒன்று நைன்டி நைன்.
ஒன்னு நைன்டி நைன். ஓகே, நல்லா இருக்குங்க. நிறைய கிளீனிங் ஐட்டம்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஃபில்டரு அது இதுன்னு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இங்க பாருங்களேன். இதெல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான். பார்த்தா ஒரு நாள் முழுக்க இல்ல, ஆமா நாள் முழுக்க பாத்துக்கிட்டே இருக்கலாம். பட் டைமும் ஆயிட்டு இருக்கும். இது ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கும் வீடியோ. அதனாலதான் நான் ஷார்ட் கட்டா முடிக்கிறேன். நீங்க டேரக்டா ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க. ஷாப்போட ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி நம்பர் பாத்தீங்கன்னா வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. கீழே போய் பார்க்கலாம். கீழே பாருங்க, அடுத்தது இதெல்லாம் பாக்குறதுக்கு ஒரு நாள் பத்தாதுங்க. நம்ம கீழே போய் பார்க்கலாம் வாங்க.
பண்ற மாதிரிக்கா.
ஆ
இது நாலு பீஸ் தொண்ணூத்தி மூணு பீஸ் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு.
ஓகே.
நாலு பீஸ் தொண்ணூத்தொன்பதுக்கு இருக்கு.
ஆ
இது வந்து யார் ஆயில் அப்ளை பண்றது ஸ்ப்ரே பண்ற மாதிரி இருக்கு.
ஆயில் ஓகே. இந்த சலூன் சலூன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற மாதிரி ஐட்டம். அப்புறம் நைஃப் பாத்தீங்கன்னா இருக்கு நைன்டி நைன், நாலு பீஸ் நைன்டி நைனுக்கு இருக்கு. அப்புறம் இது பாத்தீங்கன்னா டிரைனேஜ் ஃபில்டரு. அடுத்து பாத்தீங்கன்னா நைஃப். இது எவ்வளவு?
நாலு நாலு கட்டு தொண்ணூத்தி
நாலுமே நைன்டி நைன். ஒன்னே நீங்க வந்து ஹண்ட்ரட் அண்ட் பிப்டிக்கெல்லாம் வாங்குவீங்க. நாலு நைன்டி நைன் தான். ஸோ சிங்கிளா வேணும்னாலும் இப்படி வச்சிருக்காங்க. அப்புறம் ஃபில்டர், காஃபி ஃபில்டர் இதெல்லாம் டென் ருபீஸா? டென் ஃபிஃப்டீன் அந்த ரேஞ்ச்.
இதெல்லாம் அஞ்சு பீஸ் நைன்டி நைன்க்கா. அஞ்சு பீஸ் nine nine.
அஞ்சு piece ninety nine. Ah okay okay okay.
இது அஞ்சு piece ninety nine. இது செட்டே நைன்டி நைன்க்கா.
So பாருங்க செட்டு என்ன பன்னெண்டு பீஸ் நைன்டி நைன்.
பன்னெண்டு பீஸ் நைன்டி நைன்.
அடுத்தது ஸ்மாஷர் பாருங்க, மேஷர், பொட்டேட்டோ மேஷரு இதெல்லாம் இருக்கு. ஸோ இங்க பாருங்க. அடுத்தது ஸோ வைப்பர், நம்ம கிச்சன் வைப்பர். இது கிச்சன் வைப்பர் எவ்வளோன்னு பாரு.
எழுவத்தொம்போதுக்கா.
ஸோ நானே இதை வாங்கலாமான்னு யோசிக்கிறேங்க. எனக்கு இது வந்து ரொம்ப நீடா இருக்கு இப்போதைக்கு. ஸோ இதே வாங்கலாமான்னு யோசிக்கிறேன். செவன்டி நைன் ருபீஸ், நல்லா குவாலிட்டியா இருக்கிற மாதிரி இருக்கு. ஸோ இது ஒன்று எடுத்து வச்சு எனக்கு செம்மையான.
ம்
எவ்வளோ இது?
நைன்டி நைன்க்கா.
Ninety nine. அழகான ஜக்கு. ஸோ இதெல்லாம் டைனிங் டேபிள்ல தண்ணி ஊற்றி வைக்கிற ஜக்கு தான். பட் பிளாஸ்டிக்குங்கனால நிறைய பேர் லைக் பண்ணுவாங்களான்னு தெரியல. புடிச்சா வாங்கிக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இது டஸ்ட்பின்.
குட்டி குட்டி டஸ்ட்பின்க்கா, கிச்சன்ல வைக்கிற மாதிரி.
டஸ்ட்பின் பாத்தீங்கன்னா kitchen dustbin or stationery dustbin அப்படின்னு சொல்லலாம். அழகா இருக்கு பாக்குறதுக்கு. அதை விட சின்ன சைஸ்லாம் இருக்கு. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டெய்னர்ஸ், ஆர்கனைசர்ஸ் செம்மையா இருக்குங்க. செம்ம பாருங்க எவ்வளோ இருக்கு. இதெல்லாம் என்னைக்கு சொல்லி முடிப்பேன் தான் எனக்கு தெரியலங்க, எவ்வளோ இருக்கு. ஸோ இது பாத்தீங்கன்னா நைன்டி நைன்.
டஸ்ட்பின் குட்டி குட்டி டஸ்ட்பின்க்கா, கிச்சன்ல வைக்கிற மாதிரி.
சூப்பரா இருக்கு. டஸ்ட்பினா? டஸ்ட்பின் மாதிரியே தெரியல, இது ஏதோ கண்டெய்னர் மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல டஸ்ட்பின்.
ஓ my God, இங்க பாருங்க டஸ்ட்பினே பாத்தீங்கன்னா கண்டெய்னர் மாதிரி இருக்குங்க. ஆர்கனைசர்ஸ் பாருங்க. இதெல்லாம் வந்து உங்க ஃப்ரிட்ஜ்ல வச்சுக்கலாம்.
ஆயில் ஸ்டாண்டுக்கா.
அடுத்தது இந்த ஜக்கு அழகா இருக்கு. ஆயில்லாம் வைக்கிற, ஆயில் கேன்ஸ் வைக்கிறது சூப்பரா இருக்கு.
ஆமாக்கா, ஆயில் ஸ்டாண்ட்.
ஆயில் கேனா எவ்வளவு இது?
ஆயில் can சில்வர்ல. நூ இரநூத்தி இருபத்தொம்போதுக்கா.
இருநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஆயில் கேனுங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கு, செம்ம சூப்பரா இருக்கு. ஸோ இது எவ்வளவு வருது பெருசு ஆயில் can?
பெருசு இரநூத்தி தொண்ணூத்தொம்போதுக்கா.
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது செம்ம கியூட்டா இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே செட்டாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு செட்டு?
அறுபது ரூபா.
அறுபது ரூபாயா? அதுலயே வந்து சர்க்கிள் இருக்கு. அதுலயே பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், நிறைய ஷேப்ஸ் எல்லாம்.
ஸ்கொயர் இருக்கு, ரவுண்ட் இருக்கு, எல்லா மாடலும் இருக்கு.
ஆஹ் இது இது பாத்தீங்கன்னா கண்டெய்னர்ஸ் தான். டூ செவன்டி நைன் மூணு பீஸ். இது அப்படியே பாத்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி நைன் பாத்தீங்கன்னா மூணு பீஸ் ஒன் எயிட்டி நைனுக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. பார்த்தா பார்த்துட்டே போலாங்க. அப்படியே நீங்க ஜஸ்ட் அப்படியே ஒரு கிளிம்ஸ் பாருங்களேன். நான் வந்து இது பாத்தீங்கன்னா ஒன்னு வந்து நைன்டி நைன், பெரிய ஒரு பாட்டில் மாதிரி ஒரு கிலோ ஒரு கிலோ போட்டுக்கிற மாதிரி பாட்டில்ஸ்.
நைன்டி நைன். மாவு டப்பா பாருங்கக்கா, ரெண்டு பீஸ் நைன்டி நைன் அது.
மாவு டப்பா, மாவு அரைச்சு நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். ரெண்டு piece Ninety nine.
Ninety nine.
So இந்த மாதிரி. ஸோ இது எல்லாமே கலெக்ஷன்ஸ் தான். இது பாருங்க, பத்து கிலோ ட்ரம்மு. ஸோ பத்து கிலோ ட்ரம்முங்க இது. சூப்பரா இருக்கு, டிரான்ஸ்பரன்சி இருக்கு. ஸோ உள்ள என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம். பத்து கிலோ இல்ல இருபது கிலோ போல இருக்கு. எவ்வளவு இது?
பத்து கிலோ தாக்கா பிடிக்கும்.
பத்து கிலோ பிடிக்குமா? சூப்பரா இருக்கு.
அது இதை விட பெருசு இருக்குக்கா.
சோ இது பாருங்க, நைன்டி நைன் ருபீஸ்.
ரிட்டன் கிஃப்ட்க்கா.
அப்படியே நைன்டி நைன்.
பாக்ஸ் மாதிரி இருக்கு, கூட டைப்லயும் இருக்குக்கா. நைன்டி நைன்ல
ஓ செமையா இருக்கு பாருங்க. இது மாதிரி இருக்கு. இது மாதிரி வைக்கலாம். ஆனியன் பூண்டெல்லாம் கூட உரிச்சு போட்டு வச்சுக்கலாம். அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி இருக்கு பாருங்க. இது
சோ சூப்பரா இருக்கு. நாலு பீஸ் நைன்டி நைனா? எவ்வளவு? நாலு பீஸ் நைன்டி நைனா?
நாலு பீஸ் நைன்டி நைன்க்கா.
சூப்பர். ஸோ இதெல்லாமே செட்டுங்க. அப்படியே காம்போவா வாங்கணும். நீங்க காம்போவா வாங்கினாவே நைன்டி நைன் மட்டும்தான். அப்படியே பார்த்த பார்க்க நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் அப்படியே காட்டுறேன். இங்க இருந்து அப்படியே காட்டுறேன் பாருங்களேன். எல்லாம் சேர்த்து உங்களுக்கு நைன்டி நைன் தான். அப்படியே பாருங்க எவ்வளவு இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன் தான். மேல இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் வைஸ் டிஃபர் ஆகும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்கனைசர்ஸ் தான். அப்படியே காஸ்ட் வைஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே இரநூறு ரூபாய்க்குள்ள தாங்க வரும். இதுக்கு மேல என்ன சொல்ல. அதை தவிர இந்த மாதிரி ஸ்டூலு, சேரு இதெல்லாமே வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், ட்ரம்மு இதெல்லாமே வச்சிருக்காங்க. உட்டன் ஸ்டூல் எல்லாமே இருக்கு. ஆக்சுவலா இந்த ஸ்டூல் பாருங்க. இது ஆக்சுவலி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆமா வயசானவங்களுக்கான ஒரு ஸ்டூலுங்க.
இது வந்து
பெரியவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா பெட் ரிடனா இருப்பாங்க. அவங்களால வெஸ்டர்ன் அவங்க வீட்டுல இல்ல, அதை எந்திரிக்க முடியல, நடக்க முடியலங்கிறவங்களுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம். இது எவ்வளவு வருதுப்பா?
முந்நூற்றி எண்பத்தி ஒன்பதுக்கா.
முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது. இந்த மாதிரிலாம் நிறைய சேரு இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டூல்ஸ் இருக்கு. எல்லா ஐட்டமும் இருக்கு. அப்புறம் பிளாஸ்டிக் குடம், அப்புறம் இங்க சேரு பாருங்க.
கொடை.
இங்க பாருங்க, இந்த இது அழகா இருக்கு. இதெல்லாம் குழந்தைங்களுக்கான ஸ்டூல்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா பூத்தொட்டி. இதெல்லாம் பூத்தொட்டி பாஸ்கெட்டா?
பூத்தொட்டிக்கா.
பூத்தொட்டி
பூத்தொட்டிக்கா இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. பூத்தொட்டி பாருங்க, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அங்க எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்களேன், சான்ஸே இல்ல. இது என்னப்பா இது?
வெத்தலை கொடி இந்த மாதிரி வைக்கிறதுக்கு
ஓ, வெத்தலை கொடியெல்லாம் சுத்தி இருக்கான ஸ்டாண்டுங்க, சூப்பரா இருக்கு. பெரிய சாக்கு கொண்டு வந்துடணும். சோ இங்க பாருங்க, மாலை எல்லாம் இருக்கு, அழகழகான மாலை இருக்கு. இப்ப நீங்க நிறைய இப்ப சுவாமி எல்லாம் கும்பிடுவீங்க, பூஜை எல்லாம் வரும்ல, அதுக்கான மாலை ஐட்டம்ஸ் இதெல்லாம் கூட வச்சிருக்காங்க. கியூட்டான மாலை இங்க பாருங்க, குட்டி குட்டி மாலை அழகா இருக்குங்க இதெல்லாம். இதெல்லாம் எவ்வளோன்னு?
நைன்டி நைன் தான்க்கா.
நைன்டி நைன் தான் எல்லாமே.
நைன்டி நைன் தான்.
இதெல்லாம் பாருங்களேன், கியூட்டா இருக்குங்க, செம்மையா இருக்கு. சோ இது எல்லாமே பூ தொட்டி தான். இது ஒண்ணுன்னா எடுத்து என்னால காட்ட முடியல, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் காட்ட, நீங்க பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லா ஃபிளவர் பாட்ஸ் தான். அது தவிர ஹேங்கிங் பாட்ஸ் இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங் பாட்ஸ். இதெல்லாம் எவ்வளவு வருது ஹேங்கிங் பாட்ஸ்?
நைன் வரும்க்கா.
சின்னது எவ்வளவு?
நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
ஒன்னா ஃபார்ட்டி ஃபைவ்,
ஆமாங்க்கா. பெருசு வந்து அறுபத்தி ஒம்பது.
அறுபத்தொன்பது, பெருசு அறுபத்தொன்பது,
சின்னது நாற்பத்தஞ்சுக்கா. பெருசு வந்து
அறுபத்தொன்பதா? சூப்பர். ஸோ இதெல்லாம் ஆர்கனைசர்ஸ்ங்க, சூப்பரா இருக்கு இதெல்லாம். ம் நூத்தி இருபத்தொன்பது ரூபாய்க்கு ஸ்டூலுங்க, அழகான ஸ்டூலு. ஸோ பாருங்க, நானே உட்கார்ந்துருக்கேன், என்னவே வெயிட் தாங்குது. கண்டிப்பா சூப்பரா இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா நான் உட்காரவே பயந்தேன். சூப்பரா வெயிட் தாங்குது, நல்லா இருக்குங்க. ஸ்டூல் நல்லா ஸ்ட்ராங்கா கம்ஃபர்டபுளா இருக்கு, முக்கியமா சூப்பரா இருக்கு. சோ பாருங்களேன், ஈஸி சேர் முன்னாடி எல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா சேர் வெறும் செவன் பிப்டி தான். இதுலயும் நம்ம உட்காந்து பார்க்கலாம். ஆக்சுவலா அது ரெண்டு மூணு சேர் இருக்கு, பட் இருந்தாலும் நம்ம உட்காந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சான்ஸே இல்லைங்க, செமையா இருக்கு, நல்ல கம்ஃபர்ட். சான்ஸே இல்ல, சூப்பரா இருக்கு, நல்ல கம்ஃபர்ட். செவன் பிப்டிக்கு அது வேர்த் அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்க குவாலிட்டி பார்த்துட்டு நீங்க வாங்கிக்கோங்க, எக்ஸலண்டா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. முக்கியமா உட்காரதுக்கு செம்ம கம்ஃபர்ட்டா இருக்கு. முதுகு வலிக்கிறவங்களுக்கு சூப்பரான ஒரு சேர். நார்மலா ஸ்ட்ரைட்டா உட்கார்றதை விட இப்படி நீங்க வந்து ஒரு ஈஸி சேர் மாதிரி படுக்கும்போது கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். சோ இது பாத்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்டு. நாங்க விரும்புறது இந்த செப்பல் ஸ்டாண்டுங்க. இது வந்து மூணு ஸ்டெப் இருக்கு. இது எவ்வளவு இது?
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கா.
இதுவே நாலு இருந்தா
நானூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கா.
அஞ்சு இருக்கா? அப்புறம்
அஞ்சு இருக்கு, ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கா.
ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வெரைட்டி. ஸோ பாத்தீங்கன்னா தெரியும், நல்லா ஸ்டீலுங்க, நல்லா ஸ்ட்ராங்காவே இருக்கு. ஸ்டீல்ல இருக்கு உங்களுக்கு. சூப்பர். இது சரியா ஃபிட் பண்ணலைங்க, என்ன ஸ்க்ரூ இருக்கு. ஆக்சுவலா அங்க சும்மா எடுத்துட்டு இன்னும் இது ஃபோல்டபிள்ங்கிறனால உங்களுக்கு வேணாட்டி நீங்க இதை மடிச்சு வச்சுக்கலாம். இதே நீங்க வந்து கிச்சன்ல எல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது பாஸ்கெட்ஸ் இதெல்லாம் வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இருக்கு இந்த மாதிரி. ஸோ இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆயில் ஜக்கு, கண்டெய்னர்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருள்கள் இருக்கு. வாட்டர் பாட்டில்ஸ் இதுலயும் காம்போ ஆஃபர்ல இருக்கு. இந்த பாஸ்கெட்லாம் என்னோட ஃபேவரட். ரெண்டு ஒரு பாஸ்கெட் மூடி போட்டு
அறுபத்தி ஒன்பதுக்கும் இருக்கு, அறுபத்தஞ்சுக்கும் இருக்கு.
அறுபத்தஞ்சுக்கு மூடி இல்லாம இருக்கா? இல்ல மூடி இருக்கு, பட் சைஸ் சின்னதா.
மூடி இருக்கு. ஆமாங்க.
சூப்பரா இருக்கு. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் நைன்டி நைன், ரெண்டு லிட்டர் பாட்டில் சூப்பரா இருக்கு.
ரெண்டு லிட்டர்
சூப்பரா
ஐம்பத்தொன்பது.
ஐம்பத்தொன்பது.
சோ இதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் பாட்டில்ஸ், இதுல ஸ்டீல் இருக்கு, பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே இருக்கு. சோ ஸ்டீல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் டூ ஹண்ட்ரட் டூ பிப்டில இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது ஒரு பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஜக் மாதிரி எல்லாம் இருக்கு பாருங்களேன், செமையா இருக்கு. அப்புறம் இதெல்லாம் பாருங்க, ஸோ ரொம்ப பிரீமியமான கலெக்ஷன்ஸ் கூட வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி கியூட்டான ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு. அதே மாதிரி இது பாருங்க, பெரியவங்களுக்கு ஆகிற மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் அழகா இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய வாட்டர் கேன்ஸ் எல்லாம் கூட இருக்கு. அப்புறம் எங்கேயும் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டீல் கேன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம மேல போயிடுவோம். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டெய்னர்ஸ் தான், சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாட் எல்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாட் எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. பாட் பாத்தீங்கன்னா one forty nine forty nine வருது. ஸோ குட்டி அளவான பாட்டு உங்களுக்கு பிடிக்கும்னா வாங்கிக்கோங்க. மண்பானை. அடுத்தது இங்கேயும் நிறைய containers, water bottles, steel cans எல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா டூ லிட்டர் டூ ஃபைவ் லிட்டரோடதே இருக்குங்க. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் வருது, ஃபைவ் லிட்டரோடது. ஸோ இதெல்லாம் கேன்ஸ் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குங்க. நிறைய ஐட்டம்ஸ் அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். நான் ஜஸ்ட் இதோட க்ளோஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நிறைய போயிட்டே இருக்கு திங்ஸ். டேரக்டா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லாம ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் இருக்கு. இது பாருங்க, மேட்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. மேட்டுக்குன்னு ஒரு ரேக்கே இருக்கு. அது மாதிரி இந்த யோகா மேட்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லாவே உங்களுக்கு அழகழகான கண்டெய்னர்ஸ். இங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வாட்டர் ஜக்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. அதை தவிர இங்க பாத்தீங்க அப்படின்னா மேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா நான் டயர்டா ஆயிட்டேங்க பேசி பேசி, அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க, ஷாப்பை விசிட் பண்ணுங்க, ஏகப்பட்டது பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. வீடியோ மேல நம்பர் ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு, கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க.